சிவா திருச்சிற்றம்பலம். தியாகராஜ லீலை. நாரதருக்கு நன்மை அளித்த லீலை. 16வது லீலை. தேவ ரிஷிகளுள் சிறந்தவராகிய நாரதர் வராக கல்பகத்தின் பாத பாகத்தின் திருத்தியா கிரகத்தில் உதித்தவர். வால்மீக வியாசர் முதலிய முனிசேஷ்டர்கள் தத்துவ ஞானம் அளித்தவர். சரஸ்வதி நதிக்கரையிலும் மகாகால கஷேத்திரத்திலும் நந்திபுரத்திலும் அவிநாசியிலும் சிதம்பரத்திலும் கமலாலயத்தின் கரையிலும் ஆசிரமங்களை அமைத்து கொண்டு நெடுநாள் பரமேஸ்வர தியானம் செய்து தத்துவ ஞானம் பெற்றார். சூரிய புத்திரனாகிய தர்மராஜனுக்கு பாபங்களின் தன்மையையும் தண்டனையும் முறையையும் தர்மங்களை உரைத்தவர். பிரம்மன் முதல் பூச்சி வரையில் உள்ள ஜீவராசிகளுக்கு பின்னால் நேரிடக்கூடிய சுபாசுபங்களை ஞானக்கண்ணால் அறிந்து உபாயம் உரைப்பவர். அதர்ம வழிகளை யுக்தியால் வெல்லும் திறமை பெற்றவர். சாம வேதத்தை சாங்கமாய் கற்றவர். சங்கீத சாஸ்திரத்தின் ஸ்வர ஆலபாதி லட்சணங்களை முதலில் ஸ்தாபித்தவர். தேவ கன்னிகளையும் அசுர கன்னிகளையும் நாட்டியத்தினால் வெட்கச் செய்தவர். நினைத்த மாத்திரத்திலே தடையின்றி எங்கும் செல்ல வல்லவர். நியமமாய் நியாய மார்க்கத்திலிருந்தும் தர்ம மார்க்கத்திலிருந்தும் வழுவாதவர். லோகாந்திர விசாரங்களையும் பரதத்துவங்களையும் பக்தர்களுக்கு உரைப்பவர். தேவசேனைக்கும் தானவ சேனைக்கும் போர் நேரும் பொழுது அதை கண்டு களிப்பதில் மிக்க பிரியமுள்ளவர். போரை விளைவித்து தர்மத்தை நிலைநாட்டி வைப்பவர். திரிலோக சஞ்சரியாக இருந்து தர்மங்களை வழியே ஸ்தாபிப்பவர். நித்திய பிரம்மச்சாரியாகவும் ஐந்தேந்திரியாகவும் விளங்குபவர். இவ்வித மகிமை வாய்ந்த நாரத ரிஷியினாலே அசுரரின் மாயை அழிந்து விடுகிறது, அரக்கர்களின் குலம் அழிந்து விடுகிறது என்று கேள்வியுற்ற பிரதும்மன் என்னும் அசுரன் நாரதரை எவ்விதத்திலேனும் வதம் செய்ய வேண்டும் என்று தனது கூட்டாளியாகிய பிரமாதி, பிரசண்டன், பிரமஹாரன், பிரமராணன் என்னும் 4 மாயாவிகளுடன் நெடுநாளாய் நாரதர் வரும் வழியை எதிர்பார்த்திருந்தான். காலையில் பாதாள லோகத்தில் இருந்தவர் முகூர்த்த காலத்துக்குள் சொர்க்கலோகம் சென்று விடுகிறார். அங்கிருந்து அரை நொடி பொழுதில் மனுஷலோகம் செல்கிறார். மற்றொரு நிமிஷத்துக்குள் கடலின் நடுவில் உள்ள தீவுகளில் நுழைந்து விடுகிறார். சில சமயங்களில் ஆகாயத்திலே சஞ்சரித்து வாயு வேகமாக ஓடுகிறார். சில சமயங்களில் தேவ சபையிலும் சில சமயங்களில் அசுர ராஜனாகிய புரோசனனுடைய சபையிலும் தோன்றுகிறார். அவரை பிடிக்கத்தக்க சமயம் நேரவில்லையே என்று என் செய்வோம் என்று நான்கு மாயாவிகளும் பேசித்தி வருகையில் பரத்துமன் என்னும் அசுரராஜன் காக்கை வடிவம் கொண்டு நாரதரை தேடி வந்தான். அப்பொழுது யமுனை நதிக்கரையில் நாரதர் ஜபத்தை முடித்துவிட்டு ரத்னஸ்வர கஷேத்திரத்தை நோக்கி புறப்பட்டார். ரிஷியின் அருகிலே காக்கை வடிவுடன் நெருங்கிய பரத்துமன் தாமதமில்லாமல் தனது அசுர வடிவத்தை எடுத்துக்கொண்டு தன் மாயா சக்தியினால் நான்கு பக்கங்களிலும் பெரும் புகையை உண்டு பண்ணினான். அப்போதே அவன் தோழர்களாகிய நான்கு மாயாவிகளும் இருண்ட மேகத்தை மாயையினால் கட்டினார்கள். தன்னை சுற்றி நான்கு திசையிலும் கொடிய புகை கிளம்புவவே அதை கண்டு பயந்த நாரதர் ஆகாயத்திற்கு கிளம்பி செல்ல முயன்றார். பயங்கரமான இடியும் மின்னலும் கூடிய மேகங்கள் ஆகாயத்தில் தோன்றவே நாரதரால் மேலே எழும்ப முடியவில்லை. புகையின் வேகத்தினால் அவர் கண்கள் கலங்கின. மூச்சு விட முடியாமல் தவித்தார். திடீரென்று இந்த யமுனை கரையில் இவ்வித அபாயம் நமக்கு நேர காரணம் துஷ்டர்கள் மாயையாகவே இருக்க வேண்டும். சில வருஷங்களுக்கு முன் புண்ணிய கஷேத்திரத்தில் பதிந்திருந்த மாயைக்கு உட்படாமல் ஆகாயத்தில் நின்றே பரமேசன் அருளால் அம்மாயையை அழித்தோம். இப்போது அவ்வித மாயாவிகளாகிய அரக்கர் செய்திருக்கும் மாயைக்கு உட்பட்டு விட்டோமே. அந்த தியாகேசனே ஒருவரே இப்போது நம்மை காத்தளிக்க வேண்டும். இல்லையாயின் இன்றோடு நமது யோகத்தை முடித்துவிட்டு பரமேசன் பாதத்தில் ஆன்மாவை அளித்து விடுவோம் என்று நாரதர் யோசனை செய்தார். அத்தருணத்தில் பரத்தூமன் என்பவன் அப்புகைக்குள் நுழைந்து வந்து நாரதரை கட்டிப்பிடித்து ஒரு மரத்தடியில் வீழ்த்தி பூமியில் பிணம் போல் சாய்த்து விட்டான். பிறகு அவனது ஏவலினால் அந்நான்கு மாயாவிகளும் உலர்ந்த மரங்களை பிடுங்கி கொணர்ந்து அக்னி மூட்டி ஜவலிக்க செய்து அந்த ஜவ்வாலையின் நடுவில் நாரத மகரிஷியை தள்ளி அவரை சாம்பலாக்கி விடுவதற்காக அவர் அருகே வந்தார்கள். அப்போது பக்த ரக்ஷனான தியாகேசன் தன்னை நாரதர் க்ஷணகாலம் ஸ்மரித்த அளவிலேயே அவருக்கு நேரிட்ட ஆபத்தை நீக்க வேண்டுமென்று கருதிய பொழுது நாரதருடைய கட்டுக்கெல்லாம் அழித்து விட்டன. கண்ணை திறந்தெழுந்த தேவரிஷி விரைவில் அவ்விடத்தை விட்டு அகன்று மறுபடி யமுனையில் ஸ்நானம் செய்து காயத்ரியை 108 தடவை ஜபித்து வீணையினால் தியாகராஜனுடைய வைபவங்களையும் நாம சங்கீர்த்தன மகிமங்களையும் கானம் செய்து கொண்டே ஆகாய மார்க்கமாக புண்ணியவாத கஷேத்திரத்துக்கு திருப்பிவிட்டார். அந்நான்கு மாயாவிகளும் கட்டைகளை அடுக்கி தீமூட்டி ஜவ்வலிக்கச் செய்துவிட்டு நாரதரை எடுத்துக்கொண்டு போக வருகையில் அவர்களில் ஒருவனே மற்றவர்களின் கண்களுக்கு பரத்துமாசுரனுடைய கண்களுக்கும் நாரதர் போல் ஈஸ்வர மாயினால் தோன்றினான். பரத்மாசுரனுடைய ஏவலால் நாரதர் போல் தோன்றிய அசுரனை கட்டிப்பிடித்து ஜவ்வாலையில் வீழ்த்தி எரித்து விட்டார்கள். மற்றொரு அசுரன் அப்போது நாரதர் போல் அவனையும் முன் போலவே மற்றவர்கள் தகித்து விட்டார்கள். இவ்வாறு தியாகேசனுடைய மாயினால் அசுரர்கள் நால்வரும் ஒருவரை மற்றொருவர் கொழுந்து விட்டெரியும் ஜவ்வாலையில் தள்ளி அழுத்தி அழித்து கொண்ட விஷயத்தை அறிந்த பரத்மாசுரன் மனவெடி பூண்டவனாகி சில காலம் வரையில் துக்கத்தோடு ஒரே குகையிலிருந்து காலத்தை கடத்தி வந்தான். திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.